ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் அவிநாசி. பந்தம் பொன்பார பயோதரம் உந்தி சிற்று ஆடு அகை மேகலை பண்புற்று தாளொடு மேவிய துகிலொடே. பண்டு எச்சில் சேரியில் வீதியில் கண்டு இசிசாரொடு மேவியே. பங்குகை காசுகொள் வேசியர் பனிநீர்த் தோய். கொந்து உச்சிப் பூ அணி கோதையர் சந்தசெந் தாமரை வாயினர் கும்பிட்டுப் பாணியர் வீணியர் அநுராகம். கொண்டு உற்றுப் பாயலில் மூழ்கினும் மண்டிச் செச்சேயென வானவர். கொஞ்சி உற்றுத் தாள்பதத் தாமரை மறவேனே. அந்தத் தொக்காதியும் ஆதியும் வந்திக்கத் தான்அவர் வாழ்வு உறும் அண்டத்துப் பால்உற மாமணி ஒளிவீசி. அங்கத்தைப் பாவை செய்தாம் எனச் சங்கத்து உற்றார் தமிழ்ஓத உவந்து கிட்டார் கழு ஏறிட ஒரு கோடி. சந்தசெக் கால நிசசரர் வெந்து உக்க தூளிபடாம் எழ சண்டைக்கு எய்தார் அமராபதி குடியேற. தங்கச் செங்கோல் அசைசேவகர் கொங்கில் தொக்கு ஆர் அவிநாசியில் தண்டை சிங்கார அயில்வேல் விடு பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.